சார், நேரு ட்ரெஸ் சாமி அது இங்க இருக்கா?
நேரு ட்ரெஸ்ஸா? டெல்லியில சப்தர்ஜங் பவன்ல இருக்கும் சார்.
அது இல்ல சார், அந்த மாதிரி ட்ரெஸ் நீங்க விற்க மாட்டீங்களா?
சார், அவர் கொள்கையை தான் வித்துட்டோம், அவர் ட்ரெஸ்ஸையும் விற்கணுமா?
சரி, கதவை ஜுப்பா வேஷ்டியாவது இருக்கா?
சார், இது எலெக்ஷன் டைம், கொஞ்சம் டிமாண்டு, 10 நாள் கழிச்சு வாங்கலாம்.
நாகேஷ் சாரா மேக்கப் ரூம்ல இருக்காரு.
ஐயோ, ஒரு தேசிய பாரம்பரியத்தில் இருந்த ஒருத்தர் கிட்ட வேலைக்கு போக போறேன். ஒரு கதர் வேஷ்டி கதர் ஜுப்பா கிடைச்சிட்டா வேலை கிடைச்சிட்டோம்.
அவ்வளவுதானே? காஸ்டியூமர்
சார் கூப்பிட்டீங்களா?
என்னுடைய கதர் வேஷ்டியும் கதர் ஜிப்பாவும் கொண்டா.
சரி சார்.
இந்த படத்து ப்ரொடியூசர் பணமே தரமாட்டேங்கிறாரு, இப்படி வசூல் பண்ணாதான் உண்டு.
சார், மீச ரெடி.
இதுல ஆக்ட் பண்ணதுக்கு இதுதான் மிச்சம்.
அது எப்படி இப்பதானே மீசை இல்லாம ஆக்ட் பண்ண, அதுக்குள்ள மீசை வளர மாதிரி கதையா?
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
மீசை மட்டும் சேஞ்ச் பண்ணி டியூரல் ஆக்ட் பண்ணா ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஏன் மாட்டாங்க? எப்படி போதுமா?
அட, வேஸ்ட் கோட் வேற இருக்கு.
வேஸ்ட் பண்ணாத, இதையும் போட்டுட்டு போ, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
கொஞ்சம் சின்னதா இருக்கும் போல இருக்க.
அதான் நாகேஷ்.
பெரியசாமி தேவர். என்ன மிஸ்டர் பெரியசாமி தேவர்?
சார்,
உங்க வம்சத்துல மீசிய பெருசா வளர்த்துப்பீங்களே?
மீசை எனக்கு பிடிக்காது சார்.
பிடிக்காதா?
அப்ப அவர் போக சொல்லாம?
சார், இன்டர்வியூ அவ்வளவுதானா?
மீச வளர்த்தோம், அப்புறம் வச்சுக்கலாம்.
வணக்கண்ணே.
சலாம் அலைக்கும்.
உள்ள சாதாரணமா என்ன கேள்வி கேட்பாங்க?
அவர் என்ன கேக்குறது? நான் கேக்குறேன். ஆமா, நீ எந்த வருஷம் பிறந்த?
1958ல.
அந்த வருஷத்துல காங்கிரஸ் தலைவர் யாரு?
நான் இல்லைங்க.
நீ இல்லையா? அப்ப உனக்கு வேலை கிடைக்காது, நீட்டா வீட்டுக்கு போலாம்.
சட்டையில என்ன பொம்மை?
பூனை சார்.
அதுல என்ன அவ்வளவு பெருமை? Get out.
Sir,
I say get out. நல்ல கம்பங்குத்தாடி மாதிரி Dress
போட்டதுதான் போட்டானே, ஒரு சிங்கம் போட்ட மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க கூடாது.
அப்ப கூட அவன் அசிங்கமா தான் இருப்பான்.
சுப்பிரமணிய பாரதி.
வணக்கம் மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி. உங்க பேரை கேட்டாலே குழந்தைங்களுக்கும் சுதந்திர தாகம் எடுக்கும். உங்களுக்கும் கவிதைகள் எழுத தெரியுமா?
பழக்கம் இல்லைங்க.
பழக்கம் இல்லையா? உங்களுக்கு இந்த ழானா வராதா?
வரும், ஆனா கொஞ்சம் கஷ்டப்படும்.
கஷ்டப்படும். அப்போ உங்களுக்கு ஷானாவும் வராது. சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றீங்களா? ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி சொல்லுங்க.
வேண்டாங்க, ரிஸ்க்.
லானாவும் வராது, லானாவும் வராது, சானாவும் வராது. பேரு மட்டும் சுப்பிரமணிய பாரதி. நீர் இந்த நாட்டுக்கும் அவருக்கும் பெரிய துரோகம் பண்றீரியா? முதல்ல பேரை மாத்தோம்.
Short name Subbi sir.
சுப்பியாவது கப்பியாவது. Get out. கப்பி சுப்பி.
சார், உள்ள என்னென்ன கேள்வி கேட்டாங்க?
கேள்வி கேட்க தெரியாதவங்களாம் முதலாளி. ஏற்கனவே ஆள்ல டிசைட் பண்ணிட்டாங்கப்பா, எல்லாம் ஐவாஸ்.
எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. நீரே கேள்வி கேளு.
மெட்ராஸ்ல உனக்கு தெரிஞ்ச 4 காலேஜ் பேரை சொல்லு பார்க்கலாம்.
Queen Mary's, Stella Maris, Ethiraj, SIT.
Very good, very good. Devi பாலாவில காட்சி நிறங்கள் என்னென்ன?
1, 4, 7, 10.
<laughs> அடுத்து விலைவாசிகளை பற்றி ஒரு கேள்வி. வில்ஸ் சிகரெட் என்ன விலை? சிசர் சிகரெட் என்ன விலை?
Will cigarette 3 ரூபாய், சிசர் சிகரெட் 1.5 ரூபாய்.
Very good, very good. என்ன ஆராய்ச்சி, என்ன அறிவு. நீங்க போகலாம், ஆர்டர் உடனே அனுப்புறோம்.
Get out both of you. என்னையா கேள்வி கேட்கிற?
இந்த காலத்து இளைஞர்கள் பாவம் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க. அவங்கள சேஃபா இவ்வளவுதான் கேட்கலாம், இவ்வளவுதான் கேட்கணும், இவ்வளவு கேட்கறது தான் பெட்டர்.
வணக்கம் சார்.
உள்ள வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க, உட்காருங்க.
ஒரு நிமிஷம்.
உங்க பேரு?
ஐயம்பேட்டை அருளை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் சார்.
ஆமா, உங்க பேரை யார் கேட்டாலும் இப்படிதான் ஃபுல்லா சொல்லுவீங்களா?
ஆமா சார். நம்ம பேரை சுருக்கிற உரிமை நம்ம கிடையாது சார். நாம என்ன நேருவா, அண்ணாவா, டாட்டாவா, பிர்லாவா? அது மக்களா பார்த்து சுருக்கணும். அதனால்தான் யார் என் பேர் கேட்டாலும் என் சொந்த ஊர் ஐயம்பேட்டை, சொந்த அப்பா அருளை நம்பி கலிய பெருமாள், என் சொந்த பேர் சந்திரன், மூணையும் சேர்த்து தான் சொல்லுவேன்.
Very good. இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, பயமுறுத்துற மாதிரி மீசியெல்லாம் வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே.
Moustache is the mirror of heart. ஆத்மா, இதயம், மனசு, இது மூணையும் பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி தான் மீசை மனுஷனுக்கு. வஉசி, டிகேசி, மபொசி இவங்களை நாடு மறந்துடல சார். ஆனா அவங்க மீசையை யாரும் மறக்கவே முடியாது. மனுஷனுக்கு மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்கும்னு என்னுடைய சின்ன அபிப்பிராயம் சார்.
ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது இன்ட்ரெஸ்ட் உண்டா?
படிக்கிற நேரம் போக டைம் கிடைச்சா அப்பா அவன் பர்மிஷன் கொடுத்தா அப்பப்போ விளையாடுவேன் சார்.
பிளாக் பேர்லை பத்தி ஏதாவது தெரியுமா? பிளாக் பேர்ல்
இல்ல சார், நான் ஒயிட் பால் தான் பார்த்திருக்கேன்.
நான் சொல்றது உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் பிளாக் பேர்ல்.
உலக புகழா? மன்னிக்கணும் சார், நான் கேள்விப்பட்டதில்லை. உழைப்புக்கு இடையில தான் பொழுதுபோக்கே தவிர பொழுதுபோக்கு மட்டுமே உழைப்பாடாதுன்னு எங்க அப்பா சொல்லிக் கொடுத்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் எவ்வளவு தப்புன்னு இப்போதான் சார் புரியுது. நான் வரேன் சார்.
உட்காருங்க. வேற என்னென்ன சொல்லி கொடுத்திருக்காரு உங்க அப்பா?
சரி விடுங்க சார், பைத்தியக்காரத்தனம் என்னமோ சொல்லியிருக்காரு. எங்க அப்பா சொல்லுவார் சார், முதல்ல நீ ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் தமிழன்.
ஓஹோ, அதான் கதராடை உடுத்திருக்கீங்களா?
நோ, பொருளாதார அடிப்படையில பார்த்தா நான் போட்டிருக்கிற இந்த கதர் சட்டையால ஒரு இந்தியன் வீட்டுல ஒரு வேலைக்கு அடுப்பெரிய சார்.
சரி, சட்டையை இவ்வளவு சின்னதா டைட்டா தச்சு போட்டிருக்கீங்களே, பெருசா தாராளமா தச்சு போட்டீங்கன்னா இந்தியன் வீட்டுல 2 வேளைக்கு அடுப்பெரியுமே.
எத்தனையோ இந்தியர்கள் சட்டியே இல்லாம இருக்காங்க. உடம்ப மறைக்க துணியை தவிர ரோட பெருக்க இல்லை அப்படின்னு நாகேஷ் சொல்லியிருக்கார் சார்.
யார் அது நாகேஷ்?
நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியப்படுற அளவுக்கு யார் அவரு?
கிபி 1765 வாழ்ந்த ஒரு பெரிய மகான். அவர் எழுதின ஓலைச்சுவடியில நான் இதை படிச்சிருக்கேன்.
இந்த கம்பெனியில வேலைக்கு சேரணும்னா ரெண்டு பெரிய மனுஷாளுங்க சிபாரிசு கடிதம் வேணுமே, வச்சிருக்கீங்களா?
சார், நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை, என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை, என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை, ரெண்டு பேர் சிபாரிசு மூலமா கிடைக்கிறதுன்னா அந்த வேலை தேவையில்லை சார்.
நில்லுப்பா. என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது? ஐயம்பேட்டை அறிவுட நம்பி கலிய பெருமாள் சந்திரா, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய கொள்கைகளை வச்சுக்கிட்டு கேட்ட கேள்விக்கெல்லாம் யாருக்கும் பயப்படாம டான் டான்னு பதில் சொல்றியப்பா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உட்கார். Take your seat.
இல்ல சார், உலகத்துல உன்னை விட பெரியவன் யாரும் இல்லை, அதனாலே நீ யாருக்கும் பயப்படாதே. அதே மாதிரி உன்னை விட சின்னவன் யாரும் இல்லை, அதனாலே நீ யாரையும் தாழ்வா நினைக்காதே. இது எங்க அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் சார். இதான் சார் எனக்கு வேத வாக்கு.
பாருப்பா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. யாரு உங்கப்பா?
வடகோட்டி கண்டியிலே காந்தி உப்பு சத்தியாகிரகம் சொன்ன உடனே தென்கோடி தூத்துக்குடியிலே சட்டிப்பானையை எடுத்துக்கிட்டு சமுத்திரத்தை நோக்கி நடந்தாரே ஒரு பெரிய மகான். அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
அப்ப அவர்தான் எங்க அப்பா, அறிவுரை நம்பி கலிய பெருமாள்.
அந்த மகானை பார்க்காதது என்னுடைய துரதிருஷ்டம்பா.
அது என் அதிர்ஷ்டம் சார்.
ஏன்?
ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருந்தா அவரை பத்தி என் வாயாலே நான் சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்காது இல்லையா சார்?
நீ வேலையில சேர்ந்தாச்சுப்பா. உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர் இருந்தா இந்த நாடு எவ்வளவு சுபீட்சமா இருக்கும் தெரியுமா? நீ வெளியே வெயிட் பண்ணுப்பா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புறேன்.
நான் வரேன் சார்.
என்னது? ஓ, இதுவா? சரி சரி சரி.
இந்த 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 பையனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சுடலாமா?
என்னையா கேள்வி கேட்கிற? என் கம்பெனிக்கு எதிர்கால ஜெனரல் மேனேஜரே கிடைச்சாச்சு.
அப்படி என்ன இன்டர்வியூல மார்க் வாங்கிட்டான் அவன்?
7465 100க்கு.